டாடா சன்ஸ் நிறுவனத்துக்கு சொந்தமான ஏர் இந்தியா நிறுவனம் தனது பயணிகளுக்கு புதிய சலுகைகளை வழங்கியுள்ளது. அதன் நெட்வொர்க்கில் நமஸ்தே வேர்ல்டு சேல் என்ற புதிய சலுகையை அறிவித்துள்ளது. இந்த சலுகையானது பிப்ரவரி 5ஆம் தேதி வரை இருக்கும் என அறிவித்துள்ளது. அதன்படி எக்கனாமிக் கிளாஸில் உள்நாட்டு வழித்தடங்களில் 1799 ரூபாய்க்கும் சர்வதேச இடங்களுக்கு 3899 ரூபாய்க்கும் பயணிக்கலாம் என கூறியுள்ளது. குறைந்த விலையில் சொகுசு பயண வாய்ப்பை வழங்குவதாக ஏர் இந்தியா விமான நிறுவனம் கூறியுள்ளது. இந்த சிறப்பு சலுகையானது பிப்ரவரி 2 முதல் செப்டம்பர் 30 வரை பயணங்களை தொடரலாம் என கூறியுள்ளது. முதலில் வருபவர்களுக்கு முன்னுரிமை என்ற அடிப்படையில் வரையறுக்கப்பட்ட சலுகை கிடைக்கும் என ஏர் இந்தியா கூறியுள்ளது. இந்த சலுகையின் கீழ் விமான டிக்கெட் முன்பதிவு செய்பவர்களுக்கு புக்கிங் கட்டணம் தள்ளுபடி விலையில் கிடைக்கும். அதன்படி அமெரிக்கா, கனடா, பிரித்தானியா, ஐரோப்பிய ஒன்றியம், வளைகுடா, மத்திய கிழக்கு, ஆசியா, பசிபிக் மற்றும் தெற்காசிய பயணிகளுக்கு பயணிக்கும் விமான பயணிகளுக்கு இந்த சலுகை பொருந்தும் என கூறப்பட்டுள்ளது. மேலும் இந்த நாடுகளுக்கான விமான கட்டணங்களையும் அறிவித்துள்ளது. இந்தியாவிலிருந்து அமெரிக்காவுக்கு ஒரு வழி பயணத்திற்கு 31,956 ரூபாய் என்றும் இரு வழி பயணத்திற்கு 54,376 ரூபாய் என கூறியுள்ளது. அதேபோன்று இந்தியாவிலிருந்து ஐரோப்பா செல்ல ஒரு வழி பயணத்திற்கு 22,283 ரூபாய் என்றும் இரு வழி பயணத்திற்கு 39,244 ரூபாய் என்றும் கூறியுள்ளது. அதேபோன்று இந்தியாவிலிருந்து வளைகுடா மற்றும் மத்திய கிழக்கு நாடுகளுக்கு செல்ல ஒரு வழி பயணத்திற்கு 7,714 ரூபாய் என்றும் இரு வழி பயணத்திற்கு 13,547 ரூபாய் என கூறியுள்ளது. சிங்கப்பூரிலிருந்து இந்தியா செல்வதற்கு ஒரு வழி பயணத்திற்கு 6,772 ரூபாய் என்றும் இருவழி பயணத்திற்கு 13,052 ரூபாய் என கூறியுள்ளது. இந்தியாவிலிருந்து மெல்போர்ன் செல்ல ஒரு வழி பயணத்திற்கு 29,441 ரூபாய் என்றும் இரு வழி பயணத்திற்கு 54,207 ரூபாய் என்றும் கூறியுள்ளது. மேலும் இந்தியாவிலிருந்து காத்மண்ட் செல்ல ஒரு வழி பயணத்திற்கு 3,899 ரூபாய் என்றும் இரு வழி பயணத்திற்கு 9,600 ரூபாய் என கூறியுள்ளது. இதனால் உள்நாடு மற்றும் வெளிநாடு செல்லும் பயணிகள் இந்த சலுகையை பயன்படுத்தி தங்கள் பயணங்களை அனுபவிக்கலாம் என கூறியுள்ளது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் ரேஸ் தமிழ் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.